ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக பரப்பப்படும் செய்தி தவறானது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் இந்தியாவின் எந்த போர் விமானத்தையும் பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தவில்லை எனவும் அது தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் வீடியோக்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நொறுங்கி விழுந்து விபத்திற்குள்ளான சுகோய் போர் விமானத்தின் காட்சிகள் என்றும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் இத்தகைய காட்சிகளை பகிரும் முன்பாக விழிப்புடன் இருக்கும்படியும் மத்திய அரசின் உண்மை சரிபார்க்கும் குழு மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தாறில் தமிழகத்தில் Dravida model version two point O ஆரம்பமாகும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் பேசிய அவர் மாநில உரிமைக்காக தமிழர்களுக்காக தனது பயணம் தொடரும் எனவும் உறுதியளித்தார்.
முதலமைச்சராக ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில இந்த மன்றத்தில் நின்று உறுதியோடு சொல்றேன், என் பயணம் தொடரும். தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுக்காக, மாநில உரிமைகளுக்காக என் பயணம் தொடரும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெர்ஷன் டூ பாயிண்ட் டூ loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.